வணக்கம். மஞ்சாடி முத்துக்கள் என்பது மஞ்சாடி மரத்தின் விதைகளாகும். இதற்கு ஆனை குன்றின்மணி என்று மற்றொரு பெயரும் உண்டு. மஞ்சாடி மரம் மண்ணின் நைட்ரஜன் அளவை சமன்படுத்துவதற்காக வளர்க்கப்படுகிறது. எல்லா கிருஷ்ணன் கோவிலிலும் இந்த மரம் காணப்படும். மஞ்சாடி மரத்தின் வைரப்பகுதி மிகவும் கடினத்தன்மையுடையது. இதனை தோணி செதுக்குவதிலும் மரத்தின் தளவாடங்கள் செய்வதிலும் விறகிற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் வாதம் போக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. சிவப்பு நிறத்தில் பிரகாசமானதாக இருக்கிறது இந்த மஞ்சாடி வித்துக்கள். பழங்காலத்தில் மஞ்சாடி விதைகளை வைத்து மாலையும் ஆபரணங்களும் செய்யப்பட்டன. மஞ்சாடி முத்துக்கள் குரு, செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வம் மகாலட்சுமியின் அடையாளமாக கூறப்படுகிறது. இந்த விதைகள் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தி பெற்றவை. நல்ல அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும் என்று நம்பப்படுகிறது. மஞ்சாடி விதைகளே பழங்காலத்தில் தங்கத்தின் எடையை அளப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டன. குருவாயூர் கோயிலில் மஞ்சாடி விதைகளை உருளியில் வைத்து நோய்கள் குணமாகவும் குழந்தை வரம் வேண்டியும் பக்தர்கள் பயன்படுத்துகிறார்கள். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் மனதின் வேண்டுதல்கள் நிறைவேறவும் இரு கைகளில் மஞ்சாடி முத்துக்களை குவித்து அள்ளி மீண்டும் உருளியில் நிரப்புவர். குருவாயூர் கோவிலுக்கும் மஞ்சாடி முத்துக்களுக்கும் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. ஒரு சமயம் வயதான ஏழை பாட்டி குருவாயூர் போய் குருவாயூரப்பனை வழிபட நினைத்தாங்க. வீட்டில் இருந்த மஞ்சாடி மரத்தின் வித்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வைத்து போகும்போது கொண்டு போனாங்க. பாட்டி கேசவனை தரிசிக்க போன அதே நேரம் ராஜாவும் கோயிலுக்கு யானைகளை தானமாக கொடுக்க வந்திருப்பதால் பொதுமக்களை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை. கூட்ட நெரிசலில் பாட்டியின் கையில் வைத்திருந்த மஞ்சாடி முத்துக்கள் சிதறி விழ கருவறைக்குள் இருந்து எங்கே என் மஞ்சாடி முத்துக்கள் என்று குரல் ஒலிக்க ராஜா ஓடி வந்து சிதறி கிடக்கும் முத்துக்களை பார்த்து தன் பரிவாரங்கள் புடைசூழ பாட்டியை ராஜமரியாதையுடன் அழைத்து போய் மஞ்சாடி முத்துக்களை பாட்டியின் கையாலேயே கண்ணனுக்கு சமர்ப்பித்தார். பக்திக்கு தேவை ஆடம்பரம் இல்லை, தூய்மையான அன்பு மட்டுமே. குரு கல்வி தருபவர், லக்ஷ்மி செல்வம் தருபவள். ஆகவே மஞ்சாடி முத்துக்கள் குருவாயூரில் ஞானம் மற்றும் செழிப்பின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த விதைகள் தடைகள் நீக்கி பல்வேறு முயற்சிகளில் வெற்றியை தரும் என்று நம்பப்படுகிறது. நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதாலும் செழிப்பை மேம்படுத்துவதாகவும் கருதப்படுவதால் இவை வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வீட்டின் மைய பகுதியிலோ தெய்வத்தின் ஆசிகளை பெறுவதற்காக வைக்கப்படுகிறது. பாரம்பரிய ஆயுர்வேத நடைமுறைகளில் இதன் விதைகள் மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும் பண்புகளுக்காக தலையணைக்கடியில் வைத்து பயன்படுத்தப்படுகிறது. இருக்கும் இடத்தில் இருப்பதை எடுத்து இல்லாத இடத்திற்கு பகிர்வதை உணர்த்தும் பல்லாங்குழி விளையாட மஞ்சாடி முத்துக்களை பயன்படுத்துவது உண்டு. அளவில் பெரிய முத்துக்கள் கைகளில் இருந்து நழுவி ஒவ்வொரு குழியிலும் அழகாக விழும். ஒவ்வொன்றாக பங்கிட்ட முத்துக்களை மொத்தமாக தடவி தூக்குவதில் தான் கவனம் இருக்கும்.
அச்சு அசலாக மாதுளை முத்துக்கள் போலவே மஞ்சாடி முத்துக்கள் இருப்பதனால் மாதுளை எது மஞ்சாடி எதுவென பிரித்தறிய முடியாது. தொட்டு பார்த்துதான் தெரிந்து கொள்ள முடியும். சிறு வயதில் மஞ்சாடி முத்துக்களை வைத்து பல்லாங்குழி விளையாடிய ஞாபகம் மனதில் இன்னும் இருக்கிறது. சித்திரை விஷு அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் முதலில் காட்சி காணும் நல்ல பொருட்களில் இந்த மஞ்சாடி விதைகளும் இடம் பிடித்துள்ளன. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை வாழும் மனிதர்களால் தான் இன்று வரை இவை அழியாமல் காப்பாற்றப்பட்டு வருகிறது. நன்றி.